அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இன்றைக்கு நம்ம பத்மாசனம் எப்படி செய்கிறதுன்றதை எளிமையான முறையில் பார்ப்போம். நிறைய பேர் தரையில் யாரும் உட்காரதே இல்லை. இன்றைக்கி மாடர்ன் வேர்ல்டில் எல்லாருமே வந்து சோஃபாலையும் டைனிங் டேபிளில் உட்காந்து பழகிட்டோம். ஸோ தரையில் உட்காரதில்லை. அதனால் பத்மாசன் ஆரம்பத்தில் எல்லாருக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பத்மாசன் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு சில பயிற்சிகள் இருக்குது. அதை காலை நீட்டி மடக்கி செஞ்சீங்கன்னா பத்மாசன் எல்லாருக்குமே சாத்தியம், ஈஸியாகவும் செய்யலாம். அதை முதல்ல பார்ப்போம். முதல்ல கால்களை நீட்டி வலது காலை மடித்து இடது கால் தொடை மேலே வச்சு இடது கையால் உங்கள் கால் விரல்களை பிடிச்சிட்டு வலது கையால் வலது கால் மூட்டை லேசாக அப்படி அழுத்துங்க. மெது மெதுவாக மெது மெதுவாக தரையை நோக்கி அழுத்துங்க. பிறகு உங்கள் மார்பை நோக்கி எடுத்துகிட்டு வாங்க. திரும்ப தரை. இப்படியே ஒரு பத்து முறை செஞ்சுட்டு அடுத்தது இடது கால், இடது காலை மடித்து வலது கால் தொடை மேலே போட்டு திரும்பவும் இடது கால் மூட்டை தரைக்கும் உங்கள் மார்பு நோக்கியும் மெதுவாக திரும்பவும் ஒரு பத்து முறை. திரும்ப கால்களை நீட்டி வலது கால் இது மாதிரி
பத்து என்ற எண்ணிக்கையில் மூன்று முறை செய்யவும்.
வலது காலை எடுத்து இடது கால் தொடை மேலே வச்சு இடது காலை எடுத்துகிட்டு வந்து வலது கால் தொடை மேல் வைத்து முயற்சி செய்யவும். ஆரம்பத்தில் சிரமமாக இருந்தாலும் தினமும் பயிற்சி செய்வதால் இந்த ஆசனம் எளிதாக எல்லோருக்கும் கைகூடும். நன்றி, வணக்கம்.